KPY பாலாங்கிறவன் ஃப்ராடு, மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி ரேபிஸ்ட்டு எல்லாம் வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களா இன்னும் உள்ளார போய் சொல்லுவாங்க.
ம்.
அவர்கள் இந்த பெண்ணை இந்த வயதில் ஏமாற்றி விட்டார், ஏமாற்றி அந்த பொண்ணை கற்பழித்து மர்டர் செய்து விட்டார், அதை பிணத்தை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். KPY பாலாவோட இன்னொரு வருஷம் தான் விஜய். அவன் அவன் அவனோட சுய விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்ணிக்கிறானுங்க.
ம். ம். ம்.
இவன் என்ன பெரிய ராபின் ஹுட்டா அவன் கேபி பாலாங்கிறவன்? அப்படியே ராபின் ஹுட்டு அங்கங்கே கொள்ளடிச்சு திருடி கொண்டு வந்து உளவுத்துறைகள்னு ஒன்று இருக்கும்.
ம்.
என்ன இப்படியெல்லாம் ஒருத்தன் நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த உளவுத்துறையெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா? சம்பளத்தை வாங்கிட்டு தலைமாட்டில் வச்சு தூங்கிட்டு இருக்காங்களோ? இன்னும் ஒரு 10 வருஷத்துக்குள்ளாரன்னு இல்லை, இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ளார தமிழர்கள் ஓட ஓட ஓடுவாங்க, ரத்தம் அப்படியே ஒழுக ஒழுக ஓடுவாங்க.
ம்.
இந்திக்காரங்க துரத்தி துரத்தி அடிப்பாங்க. பாப்புலாரிட்டிக்கு எல்லாமே இப்போ நான் உட்காந்து இங்கே என்ன இதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏதோ ஒரு பாப்புலாரிட்டி, இவன் செத்து போகலடா, இன்னமும் இவன் உயிரோட இருக்கான்டா அப்படின்னு தான் நாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இவன் எப்படா சாவான் அப்படின்னு சிம்பு வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆதாயம் இல்லாமல் எவனும் செய்ய மாட்டாங்க.
ம்.
அவனோட சுய ஆதாயத்துக்கு தான் வருவாங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றாரு, எதுக்காக வர்றாரு? நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் பரவாயில்ல, கெடுக்கக்கூடாது இல்லையா?
ம்.
இங்கே எவனுமே நல்லவன் கிடையாது. நமக்கு பிடிச்சவனா பிடிக்காதவனா. டிஎம்கே காரனுக்கெல்லாம் ஏடிஎம்கே காரனை பிடிக்காது, ஏடிஎம்கே காரனுக்கெல்லாம் டிஎம்கே காரனை பிடிக்காது. இங்கே பிடிச்சவன் பிடிக்காதவன் தான். இங்கே உதவி செஞ்சவன்லாம் வந்து உடனே தூக்கி கொண்டாடி நம்ம ஆளுங்க வந்து எங்களுக்கு காந்தி கிடச்சிட்டாருப்பா, அவன் காந்தி கண்ணாடின்னு தான் டைட்டில் வச்சான் படத்துக்கு, அவன் காந்தியாவே நினச்சிட்டாங்க.
ம். ம்.
ஓகே ரெடி.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார். சார், KPY Bala அவரை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு நேர்காணல் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன அவரை பற்றி ஒரு செய்தினா, அவர் செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே வந்து வேற ஒரு காரணத்துக்காக செய்கிறாரு, அது இல்லாமல் ஒரு பணம்லாம் எங்கேருந்து வருது அப்படின்ற கேள்வி முன்னாடியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு ஃபாரின்லேருந்து ஃபண்டு வருது, சர்வதேச கைக்கூலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னத்தை பார்க்கறது?
ம்.
இவங்க மற்ற மீடியாலாம் பார்க்குற மாதிரி நம்மளால் பார்க்க முடியலையே.
ம். ம்.
இந்த அறிவு நமக்கு இல்லாமல் போச்சே. அந்த பொங்கி வழிகிற அறிவு இருக்கு இல்லையா, அது நமக்கு ஏன் ஆண்டவன் நமக்கு கொடுக்கல?
ம்.
நம்ம வந்து அந்த பொங்குற அறிவை எங்கே போய் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்லாம் எனக்கு புரியல. அதாவது நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்க்குறது என்னென்னா, அமெரிக்கக்காரன் இந்தியாவில் கலவரத்தை ஏற்படுத்தி நடத்தணும் அப்படின்னா அவன் மோடிக்கிட்ட பேசினா மோடி ஓகேன்றுவார்.
ம்.
அதுதான் நம்ம நாட்டோடது. சரி அது வேணாம், இது ஐயா ஸ்டாலின்கிட்ட பேசினாலும் ஓகேங்க அப்படின்ற போகிறாங்க.
அடுத்தாப்புல விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் KPY பாலாவோட இன்னொரு வருஷம் தான் விஜய்.
ம்.
ஆமாம், அவர் அப்படிதானே, அதானே அப்படிதானே பார்க்கணும். இவனை எப்படி, இவனும் நடிகன் தானே, இவனும் நடிக்கிறதுக்கு வந்தான்.
ஆமா.
ஆமாம், அப்போ இதுக்கு முன்னால் இருக்கிற ஒரு அனுபவசாலியை பிடிப்பானுங்களா, அனுபவம் இல்லாமல் புதுசாக வரவனை பிடிப்பானுங்களா?
ம்.
அவ்வளவுக்கு அமெரிக்காக்காரன் அந்த அளவுக்கு கேவலமான, அதாவது என்னத்தை சொல்கிறது, உலகத்திலே ஜூஸ் தான் ரொம்ப புத்திசாலி அப்படிம்பானுங்க. அவனுங்களாம் அமெரிக்காவில் தான் இருக்கானுங்க.
ம். ம். ம்.
என்ன அந்த அறிவாளிங்க வந்து இங்கே வந்து பாலாவை பிடிச்சி தான் நம்ம இதை திசை திருப்பி, சரி அப்படியெல்லாம் நீங்கள் திசை திருப்பி நம்ம ஊர்லேருந்து என்னடா மாற்றத்தை ஏற்படுத்தி என்ன நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க? இங்கே எல்லா கம்யூனிட்டியும் பிச்சைக்கார கம்யூனிட்டியாக இருக்கும். என்ன நம்ம டீக்கு இன்னொருத்தன் காசு கொடுக்குறான். நம்ம தண்ணி வாங்கி சாப்பிட்டோம்னா கூட நம்ம ஷேர் போட்டு தான் தண்ணி வாங்கி சாப்பிட்றோம்.
ம். ம்.
நம்ம இன்ன வரைக்கும் நம்ம பொம்பளைங்களாக இருந்தாலும் ஷேர் ஆட்டோவில் தான் போகுதுங்க. தனி ஆட்டோ புக் பண்ணி போக முடியுதா நம்மளால்? நம்ம வாழ்க்கை தரத்துக்கு. நான் வந்து சும்மா பணக்கார மதப்பில் அந்த ரோஸ் ராய் கார்லேயும் பிஎம்டபிள்யூயும் போகிறவனுங்களை பற்றி பேச வரல.
ம். ம்.
அவர்கள் 10 பேர் தான், இங்கே பல்லாயிரம் கோடி பேர் இருக்கோம். ஆமாம், 30 கோடி பேர் அப்படிங்கிறது நைட்டு சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் படுத்து கிடறான். இந்த கம்யூனிட்டிங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? இப்படி ஒரு நாடு, அப்படியே வளர்ந்த நாடு நம்ம. ஆமாம், சந்திராயனை விட்டுட்டோனையுமே உடனே பாலா வச்சு இங்கே நடத்தி எல்லாம், அதாவது ஏதோ அறிவாளித்தனமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் கேட்கறதுக்கு மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
இல்லை ஒன்றுமே கிடையாதுங்க.
ம். ம்.
அவன் அவன் அவனோட சுய விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்ணிக்கிறானுங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இவன் என்ன பெரிய ராபின் ஹுட்டா அவன், கேபி பாலாங்கிறவன் அப்படியே ராபின் ஹுட்டு அங்கே அங்கே கொள்ளடிச்சு திருடி கொண்டு வந்து, அந்த ராபின் ஹுட்டு கதையெல்லாம் தெரியுமா?
ம். ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
ஆமாம், பணக்காரர்களிடம் திருந்து ஏழைகளுக்கு கொடுப்பார்கள். ஆமாம், அப்படி எவனா எங்கேயாவது திருட முடியுமாப்பா?
ம்.
திருடுனா விட்டுருவாங்களா?
ம். இல்ல சார் இப்ப
இல்லை மீடியாவுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஃபீல் ஆகுதுன்னா, அவனை பற்றின இவ்வளோ ரகசியத்தை கண்டுபிடிச்ச நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் நல்லவன், கம்ப்ளைண்ட் கொடுக்காம உட்காந்து மீடியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுனா நமக்கும் கொஞ்சம் காசு கிடைக்குங்கிற நம்பிக்கை தானே.
ம். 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 ம்.
ஒவ்வொரு மீடியாக்காரங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம போலீஸ் தரப்பில் இருக்கிற உளவுத்துறைகள்னு ஒன்று இருக்கும். என்ன இப்படியெல்லாம் ஒருத்தன் நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த உளவுத்துறையெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா? சம்பளத்தை வாங்கிட்டு தலைமாட்டில் வச்சு தூங்கிட்டு இருக்காங்களோ?
ம்.
ஒரு சின்ன ஒரு கால் வந்ததுன்னா கூட நம்ம யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், என்ன பேசிகிட்டு இருக்கோம், இப்போ நம்ம என் மொபைலில் யாரோட என்ன நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இதுக்கு லிங்க் போடுறதெல்லாம் இருக்குல்ல. நேபாளில் நடக்கிற லிங்க்குக்கு நேபாளில் விஜய் மாதிரி ஒருத்தன் கிளம்பி அங்கங்கே இளம் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
புரியுதுங்களா? சேர்த்தது பெரிய மேட்டரே கிடையாது. அவங்க பாட்டுக்கு விட்டுருந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு எதுன்னு இருந்துப்பாங்க. அங்கே அரசியல் என்னன்னா, அவனுங்க தனிப்பட்ட அரசியல்வாதிகள் போய் கொஞ்சம் சல்லாபமாக அந்த பேங்காக் செட்டப்புக்கு இவங்க சல்லாபத்தை வந்து சோசியல் மீடியாவில் லீக் பண்ணிட்டானுங்க. அது எவனோ ஒருத்தன் அவன் சைட்லேருந்து லீக் பண்ணிட்டான்.
ம்.
அது பரவ ஆரம்பிச்சோனையும் ஃபேஸ்புக்கை நிப்பாட்டினானுங்க.
ம். ம். ம்.
Facebook, Instagram, social media off பண்ணோனையும் இவன் இந்த 2K கிட்ஸ்ன்னு இருக்காங்க இல்லையா, இந்த ஜென்சி அப்படிங்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து மொபைல் இல்லைன்னாவே பைத்தியம் பிடிச்சது மாதிரி ஆயிடுவாங்க.
ம். ம். ம்.
மொபைலில் கேம் விளையாடணும்னு இல்லை, ஃபேஸ்புக்கில் ஹை பை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டிருப்பான். அந்த கேட்க முடியல, நம்மளை ஆஃப் பண்ணிட்டானோடனே அவன் டென்ஷன் ஆகிட்டான்.
ம்.
அவன் கொளுத்துனது தான்.
ஓகே.
அதுக்கும் வளர்ந்தவன் சொல்லி விட்டு கொளுத்துனாங்கிறதே அங்கே கிடையாது. என்னோட கம்யூனிகேஷனை நீ நிப்பாட்டிட்ட.
ம். ம்.
இதுக்கு நடந்த கலவரம் தான் அங்கே. அதே இதை இங்கேயும் நடத்துனா இங்கேயும் ரத்த கலரி பார்க்கலாம்.
ம்.
ஆமாம், இவங்க இங்கே பிளான் போட்டு அப்படியே இவங்களாம் நடத்தி அப்படிலாம் கிடையாது. இன்னும் ஒரு 10 வருஷத்துக்குள்ளாரன்னு இல்லை, இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ளார தமிழர்கள் ஓட ஓட ஓடுவாங்க.
ம்.
ரத்தம் அப்படியே ஒழுக ஒழுக ஓடுவாங்க. இந்திக்காரங்க துரத்தி துரத்தி அடிப்பாங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன்.
சரி, ஓகே. இது இப்ப பாலா மேல குற்றச்சாட்டு இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் எந்த அடிப்படையில் அவர் ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி தராரு, அவருக்கு எங்கேருந்து காசு வருது, அது இல்லாமல் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது, வண்டி வாங்கி கொடுக்குறதுலாம் நம்பர் பிளேட்ஸ்லாம் ஒழுங்காக இருக்கிறதில்ல.
ஏங்க நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா அவன் வந்து என்னன்னா பாப்புலாரிட்டிக்கு எல்லாமே.
ஆ.
இப்போ நான் உட்காந்து இங்கே என்ன இதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு பாப்புலாரிட்டி.
ம்.
இவன் செத்து போகலடா, இன்னமும் இவன் உயிரோட இருக்கான்டா அப்படின்னு தான் நாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இவன் எப்படா சாவான் அப்படின்னு சிம்பு வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்போ விஜய் தரப்புலலாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா இவன் எப்படா சாவான் அப்படின்னு. நான் என்ன சாவலடா உயிரோடு இருக்காங்கிறதுக்கு நான் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தான் அவன் வந்து உதவி பண்ணுறங்கிற, அவன் வந்து ஏதாவது புது வண்டி வாங்கி கொடுத்தானா?
ம்.
செகண்ட் ஹேண்டு என்ன கண்டிஷனில் இருக்கும்? புரியுதுங்களா? செகண்ட் ஹேண்டு என்ன கண்டிஷனில் இருக்கும்? அவன் வாங்குற காசுக்கு தகுந்தது மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அது ரைட்டு, வாங்கி கொடுத்தவன். இப்போ நாமளே வாங்குவோம் ஒரு வண்டியை செகண்ட் ஹேண்டில் வாங்குவோம், பேர் அவன் பேர்லேயே வச்சு ஓட்டிகிட்டு இருப்போம், இன்சூரன்ஸும் அவன் பேர்லேயே வச்சு ஓட்டிகிட்டு இருப்போம்.
ம். ம்.
இதெல்லாம் நடக்குதா நடக்கலையா?
ஆமா, ஆமா.
அவன் அவன் பேர்லேயே இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்குது, புடிங்க.
இல்ல, இல்ல. ம். கிடையாது தான்.
அப்படி பார்த்தா இவனுமே வண்டி ஓட்ட முடியாது.
ம்.
அவன் அவன் பேர்ல இன்சூரன்ஸ் இருக்குது.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் நோண்டி பார்த்தோம்னா எதுவுமே நடத்த முடியாதுங்க.
ம்.
இதெல்லாம் சும்மா ஹாஸ்பிட்டல் கட்டுறோம் ஹாஸ்பிட்டல் கட்டுறோம் அவ்வளோவா. அவன் ஒரு கிளினிக் கட்டிக்கிட்டு இருக்கான்.
ம்.
கிளினிக் மீன்ஸ்னா ஊரில், எங்கள் ஊரில் எல்லாம் 2 ரூபா டாக்டர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அப்போ இப்போ வந்து 10 ரூபா ஆக்கிட்டார். இப்போ சாரி, இப்போ 20 ரூபா.
ம்.
இப்போ அவரோட ஃபீஸ் வந்து இன்னமும் 20 ரூபா தான். கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றவர்.
ஓகே.
ஆமாம், கிருஷ்ணன்னு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அவர் ஒரு சின்ன ஹால் தான், இவ்வளோ பெரிய ஹால் தான், ஒரு சின்ன ஹால் தான்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1200 பேஷண்ட்டு உள்ளார வந்துட்டு எக்ஸிட் ஆவாங்க.
ம். ம்.
அப்போ 1200 பேர் வந்துட்டு போகிறான்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பிஸியாக இருந்துட்டு இருப்பாங்க, எவ்வளோ பேர் ஊசி போடுவாங்க, என்ன இத்தனைக்கு ஒரே ஆள் தான், அவரே தான் ஊசி போடுவார், அவரே தான் மாத்திரை மருந்து கொடுக்கறது மட்டும்தான் ஒருத்தர்.
ம். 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 ஓகே.
இந்த மாதிரி கிளினிக் செட்டப் தான் அவன் ரெடி பண்ணுறான்.
ம். ம். ம்.
இவங்க அதாவது நம்ம ஊரில் அப்பல்லோவே தரமா இல்லைன்னு தான் அந்த இது என்னது தலைமைச் செயலகத்தை ஹாஸ்பிட்டலில் மாற்றினானுங்கள, ஓமந்தூரார்.
ஓமந்தூரார் மருத்துவ.
அப்பல்லோவில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் ஓமந்தூரில் கிடையாது.
ம்.
இது அப்பல்லோவில் இல்லாதது ஓமந்தூரில் இருக்குது.
ம். ம்.
அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வந்து அங்கே ரெஃபர் பண்ணிக்கிட்டு அங்கே ஷிஃப்ட் பண்ணி இங்கேருந்து போய் அங்கே பார்த்துட்டு வருவாங்க.
ம்.
அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் செக்ஷனில் இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு நிகராக இவர்கள் அமெரிக்காவிலிருந்து பணம் எந்த கம்யூனிட்டி கொடுப்பான்? புரியுதுங்களா? பணக்காரர்கள் செய்ய முடியாத பணக்கார கம்யூனிட்டி எல்லாம் தான் கஞ்ச கம்யூனிட்டியாக இருக்கானுங்களே.
ம்.
இவன் ரேஞ்சுக்கு 10 ரூபா கொடுத்து இவனுக்காக டீ வாங்கி கொடுப்பானா? எவனும் கொடுக்க மாட்டாங்க, எவனும் கொடுக்க மாட்டான். இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான், இவனையும் ஸ்டாப் பண்ணாதீங்கடா.
ம். ம்.
ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதுக்கு 4 பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கான். அதையும் அவர்கள் இதை செய்கிறார்கள் அதை செய்கிறார்கள்.
இல்ல, இவரு செய்றது வேற ஏதோ ஒரு ஆதாயத்துக்காகன்ற மாதிரிலாம் பேசப்படுது.
ஏங்க ஆதாயம் இல்லாமல் எவனும் செய்ய மாட்டாங்க.
ம். என்ன ஆதாயம் இருக்கும் அரசியலுக்கு வரக்கூடியதா?
என்ன ஆதாயம்னா அவனோட சுய ஆதாயத்துக்கு தான் வருவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றாரு, எதுக்காக வர்றாரு சொல்லுங்க? எதுக்கு வர்றாரு? இது வரைக்கும் என்னத்தை செஞ்சிருக்காரு மக்களுக்கு? இவன் செஞ்சது மாதிரியாவது செஞ்சிருக்காரா?
ம். ம்.
4 பேருக்கு இவன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்கல்ல.
ம்.
இப்போ தப்பா அவன் மேலே தப்பாகவே இருக்கட்டே, அவன் தப்பாக தான். KPY பாலாங்கிறவன் ஃப்ராடு, மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி ரேபிஸ்ட்டு எல்லாம் வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களா இன்னும் உள்ளார போய் சொல்லுவாங்க.
ம்.
அவர்கள் இந்த பெண்ணை இந்த வயதில் ஏமாற்றி விட்டார், ஏமாற்றி அந்த பொண்ணை கற்பழித்து மர்டர் செய்து விட்டார், அதை பிணத்தை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் சொல்லுவாங்கங்க.
ம்.
சீரியஸா உள்ளார வரும், அடுத்தடுத்து தோண்ட தோண்ட வரும் இல்லையா?
ம்.
அது மாதிரி அதாவது ஒருத்தன் கொடுக்குறான், ரைட்டுங்களா? அதுக்கு தகுந்தது மாதிரி அவனுக்கு பாப்புலாரிட்டியான ஒரு மூமெண்ட்டு 4 பேர் கொடுக்குறான்னா வாங்கினவன் சொல்கிறான்.
ம். ம்.
வேற விஜய் கொடுத்தாருன்னு எங்கேயாவது எவனாவது சொல்கிறானா?
இல்ல சார், இவர் கொடுக்கறத ஷூட்டிங்கா நடத்தி ஒரு வீடியோவை பதிவு விடுறாருன்ற மாதிரிலாம் இது பண்றாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா பரவாயில்லையேங்கிற, அப்படியாவது ஒருத்தன் கொடுக்குறான்ல, அவன் புகழ் பெறத்துக்காவது ஒருத்தங்களுக்கு கொடுக்குறான், கொடுத்ததை வாங்கிட்டானா?
ம். ம். ம்.
இப்போ என்கிட்ட 100 ரூபா கொடுக்கறது மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க, அதை எடுத்துக்கிறாங்க.
ம்.
அந்த 100 ரூபா எனக்கு லாபம் தானே. அவன் 100 ரூபா யாருக்கு கொடுக்குறான்? அந்த கஷ்டப்படுறான் அப்படிங்கிறவங்க தான் கொடுக்குறான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம படம் எடுக்கிறோம், விஜய் படத்தில் வந்து இது தானம் தர்மம் வேட்டி சேலைலாம் கொடுப்பாரு. ஆனால் அடுத்த நிமிஷம் செட்டு ஒர்க் பண்ணுறவங்க ப்ரொடியூசர் சைட்லேருந்து அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் வாங்கி கொண்டு போய் வச்சுப்பாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? பட ஷூட்டிங் நடத்தல அவன், அவன் பாப்புலாரிட்டிக்கு ஷூட்டிங் நடத்துகிறான்.
ம்.
அவன் செய்யறத வெளி உலகத்துக்கு காட்டுறான். அதை பார்த்து இன்னைக்கு பேசுகிற அளவுக்கு இருக்குதுன்னா இந்த பாலா மாதிரி நம்ம 4 பேருக்கு செய்யலாம். நான் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணல, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்.
ம். ம்.
ஒருத்தன் அவதூறு பேசுகிறோம் அப்படின்னா தப்பாவே அவன் இருக்கட்டுமே, அவன் தப்பான ஆளாவே இருக்கட்டும், அவன் செய்யறதை செஞ்சிட்டு இருக்கிறதுல அதில் என்ன பிரச்சனை?
ம். அவன் செய்யறது உதவின்னு சொல்றீங்களா? ம்.
அதில் இப்போ தடை போடுறீங்க, அவனை செய்யக்கூடாது. அந்த மனநிலையை பாதிக்க, அதாவது ஒருத்தவங்க என்ன சொல்கிறது, ஒரு கோயிலில் அன்னதானம் போடுறோம் அப்படிங்கிற கண்டிஷனில் வச்சு போடுறோம் அப்படிங்கிறது அது என் பிரியத்துக்கு நான் செய்யறது.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? கோயில் நிர்வாகத்துலேருந்து வெளியில் வந்து நீ இங்கனெல்லாம் வச்சு போடக்கூடாது அப்படின்னு அதில் ஒரு கட்டையை போட்டால் அந்த அன்னதானம் பண்ணணுங்கிற மனநிலைக்கு என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் பரவாயில்ல, கெடுக்கக்கூடாது இல்லையா?
ம். ம்.
இப்போ இவங்க இப்போ இவ்வளோ பிரபகண்டா பண்ணி கிட்டத்தட்ட இவ்வளோ பாப்புலாரிட்டியை தேடிக்கிறாங்க. அடுத்த சேனல்ஸ் அவங்களோட பாப்புலாரிட்டி தேடுது, அவங்களோட இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இதில் ஏதாவது அவங்களோட பங்கு ஏதாவது இருக்க போகுதா? அவங்க பாட்டு பேசிட்டு போயிடுறாங்க. பட் இதோட பாதிப்புகள் யாருக்கு இருக்கும்?
ம்.
செய்கிறவன் செய்யாமல் இருப்பான். அப்போ அந்த 2 ரூபாய் கிடைக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவனுக்கு அது கிடைக்காம போகுது இல்லையா?
ம். ம்.
இவன் ஃப்ராடாவே இருக்கட்டும், திருடனாவே இருக்க, எங்கேருந்தே திருடி கொண்டு வந்தே கொடுக்குறானே வச்சுக்கிங்களேன். அமெரிக்காக்காரன்ட்ட நீங்கள் சொல்கிற ரூட்டில் அந்த மாதிரி அறிவில்லாத அமெரிக்கர்கள் இருக்கார்கள் அப்படின்னு நம்ம தூரத்துக்கு எட்டுனது வரைக்கும் புரியல. என்ன அதாவது இவங்கெல்லாம் அறிவாளிகளாக பேசுகிறாங்களா, அறிவு இருந்து பேசுகிறானுங்களா, இல்லை நமக்கு ஏலியன் சொல்கிறது மாதிரி ஏலியன்ட்டேருந்து கேட்டு வார்த்தை வாங்கி பேசிகிட்டு இருக்காங்களா?
ம். ம்.
கம்யூனிட்டிங்க எல்லாம் ஏலியன்ஸ்டையே மீட் பண்ணி வந்துட்டு இருந்தா அப்புறம் நம்மள மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கம்யூனிட்டிங்க.
இல்ல சார், இந்த ஹர்ஷான்றவங்கள நீங்க பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி பாலா மாதிரி ஹெல்ப் பண்றவரு. இப்போ என்னன்னா தொடர்பு படுத்தி பேசுறாங்க எல்லாரையும். இப்போ லாரன்ஸு,
ஒன்றுக்கும் அதை தாங்க நேபாளில் ஒருத்தன் பண்ணது, அந்த அவன் இவன் இவனை அப்படிங்கிற தொடர்பு ஒன்று
ம். லாரன்ஸ், சோனு சூட் இவங்க எல்லாமே இதே மாதிரி தான் ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதை இப்போ அந்த வரிசையில பாலாவும் இப்போ வராரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ரைட்டுங்க. லாரன்ஸ் எல்லாம் பண்ணார் அப்படின்னாருன்னா எல்லாருக்குள்ளாரும் நீங்கள் நோண்ட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கிங்களேன், அங்கங்கே தவறுகள் நோண்டி நொங்கு எடுக்க வரும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
எப்படியும் பொம்பளை சோக்கு இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? எவனை போய் நோண்டினாலும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளை நோண்டினாலுமே த்ரிஷாவோட விஜயோட விஷயம் த்ரிஷான்னு வெளியில் தெரியுது, மற்ற வந்து தெரியல.
ம்.
அவ்வளோதான் உங்களுக்கு வித்தியாசம். புரியுதுங்களா? நோண்டினோம்னா அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அது தப்புன்னா, யோ எல்லாருக்கும் இருக்குதுன்னா அதை செய்யறதுக்கு தான் படைச்சிருக்கான். ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் அதுக்கு தான் படைச்சிருக்கான். அவன் செய்வான் தான். அவன் தண்ணி அடிக்கிறான் அப்படின்னா தண்ணி விற்கிறீங்க, வாங்கி குடிக்கிறோம்.
ம்.
அப்போ விற்காம இருந்தாலே வாங்கி குடிப்பாங்க, அது தெரியுமா? விற்கிறதுனால வாங்கி குடிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ம். ம்.
ஆமாம், சாராய கடையெல்லாம் மூடலை, அதனால தான் எங்கள் குடும்பம் கெட்டு போகுது அப்படின்னு கம்யூனிட்டி. ஓம் புருஷங்க சாராய கடை திறந்துருந்தா தான் குடிக்கிறான்னு இல்லை, மூடி வச்சாலும் எங்கேயாவது குடிக்கிறானா எங்கே போயினாலும் குடிச்சிட்டு தானே வரோம்.
ம்.
இதில் நம்ம அரசாங்கம் திறந்து வைப்பதனால் தான் மக்கள் கெட்டு போகிறார்கள். கம்யூனிட்டி லாட்ரி எங்கே நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் எந்த கம்யூனிட்டியாவது தமிழ்நாட்டில் லாட்ரி வாங்காமல் இருக்கா?
எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம், கேரளாவில் லாட்டியை இங்கே வந்து விற்றுட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஆமாம், விஜயவாடாவில் இருக்கிறவர் கேரளாவில் இருக்கிறவனுக்கு விஜயவாடாவில் இருக்கிறவனுக்கு 25 கோடி ரூபா கிடச்சதுன்னு லாட்டரியில் நியூஸாக போடுறாங்க.
ம். ம்.
விஜயவாடாவில் இருக்கிறவன் எப்படி கேரளாவில் போய் லாட்டரி வாங்கினா? எல்லா இடத்துலையும் எல்லா பிஸ்னஸும் இல்லீகலாக நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
வேடிக்கை பார்த்துட்டு நமக்கு இது பாதிப்பில் இல்லாமல் இருக்கா, மக்களை பாதிக்கலையா, மக்களோட நடைமுறை பாதிக்கலையா, அப்படிதான் இருக்கும். வந்து இவன் பின்னால் இவனுங்க ஏறி என்ன என்ன செஞ்சிட போகிறாங்க. இப்போ இதுக்கு முன்னால் வாழ்ந்தவனுங்களாம், இதுக்கு முன்னால் பயங்கரமான நீங்கள் தப்பானவன் அப்படின்னு காட்டினவனுங்க எல்லாருமே எங்கே?
ம்.
சரி, நான் சொல்கிறது என்னென்னா, நல்ல எவையா நீ சொல் அப்படிங்கிற, நான் உங்களை சொல்ல, நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிற, நான் இவங்களை பார்த்து கேட்குறேன்.
ம். புரியுது, புரியுது.
ஓகே, நீங்கள் எல்லாம் இவன் தான் கெட்டவன் அப்படிங்கிறீங்க.
ம்.
எவன் நல்லவன்?
ம்.
ஒருத்தனை காட்டேன், ஒரு நல்லவனை காட்டு, இவன் தான் நல்லவன்னு காட்டு.
ம்.
இங்கே எவனுமே நல்லவன் கிடையாது. நமக்கு பிடிச்சவனா பிடிக்காதவனா. டிஎம்கே காரனுக்கெல்லாம் ஏடிஎம்கே காரனை பிடிக்காது, ஏடிஎம்கே காரனுக்கெல்லாம் டிஎம்கே காரனை பிடிக்காது.
ம்.
இங்கே பிடிச்சவன் பிடிக்காதவன் தான், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
அதை விட்டுவிட்டு இவன் இப்படி அவன் இப்படி, இதெல்லாம் வந்து பரப்புரையை வந்து என்ன சொல்கிறதுனா, மக்களை திசை திருப்பி நம்மளோட பார்வைக்கு வைக்கிற ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பேசி இப்போ கிட்டத்தட்ட ஒரு திடீர்னு ஒரு பாப்புலாரிட்டி ஆகிறோம்ல.
ம். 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 ம்.
இப்போ இது வரைக்கும் நம்ம யாருன்னு தெரியாமல் இருக்கிறப்ப திடீர்னு ஒரு பாப்புலாரிட்டி ஆகுறது இல்லை.
ம்.
10,000 பேர் பார்த்துட்டு இருந்த என்னைய திடீர்னு 10 லட்சம் பேர் பார்த்தானா அது எனக்கு எவ்வளோ பெரிய ஹாப்பி.
கண்டிப்பா.
அதே விஷயந்தான் இப்போ நடந்துட்டு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அவரவர்களோட சுயநலத்துக்காகவும் சுய விளம்பரத்துக்காகவும் பேசி கொண்டு இருக்கிறதுக்கு இவன் ஒருத்தன் இப்பைக்கு கிடைச்சான், நாளைக்கு வேற ஒருத்தன் வருவான்.
ம். ம்.
ஆமாம், இவர்கள்லாம் வருவார்கள் போவார்கள். இங்கே உதவி செஞ்சவன்லாம் வந்து உடனே தூக்கி கொண்டாடி நம்ம ஆளுங்க வந்து எங்களுக்கு காந்தி கிடச்சிட்டாருப்பா, அவன் காந்தி கண்ணாடின்னு தான் டைட்டில் வச்சான் படத்துக்கு, அவன் காந்தியாவே நினச்சிட்டாங்க அப்படின்னு அவன் வேணா நினச்சிக்கலாம்.
ம். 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 ஓகே.
ஆனால் எவனாவது அந்த காந்தி கண்ணாடி படத்தை போய் பார்த்து ஓட வச்சானா?
ம்.
ஒரு பய ஓட வச்சானா? படம் நல்லா இருந்தால் படம் ஓட போகுது, படம் நல்லா இல்லைன்னா அது காந்தி கண்ணாடி நீ வச்சாலும் சரி, நீ 1000 பேர்த்துக்கு இல்லை கோடி பேருக்கு நீ உதவி பண்ணாலும் சரி ஓடாது.
ம். ஓகே. ம்.
புரியுதுங்களா? அங்கேயே இப்போ பார்த்துக்க வேணாம். உடனே எதிர்ப்பாளர்கள் அதாவது அந்த படம் ரிலீஸ் அப்போ இதே மீடியா என்ன பேசுனாங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களா இல்லையா?
ம். ம்.
இதே மீடியா இன்னைக்கு என்ன பேசிகிட்டு இருக்காங்க, எகெயின்ஸ்ட் பண்ணி அப்போ யார் தப்பு? அவன் தப்பா நீ தப்பா?
ம்.
புரியுதுங்களா? யூடியூப்ல நீங்கள் பணம் சம்பாதிக்கணும். யூடியூப்காரன் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம்காரனே அதான் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அவனுக்கு டிஆர்பி ஏறணும், அவனுக்கு அந்த இதில் பணம் வரும் அப்படிங்கிற எல்லாமே அவரவர்கள் சம்பாதிக்கிறதுக்கு அட் பர்சன்ட் எவனை பேசுனா நம்ம இப்போ என்னன்னா இங்கே என்னன்னா அரசியலை பேத்தா வந்து கூட்டு போய் நொங்கு எடுத்துருவாங்க.
ம்.
விஜய் பேசணுமா, விஜயோட ரசிகர்கள் இருக்காங்களே, அந்த ரசிகர்கள்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அவங்க ரசிகர்களே கிடையாது. அவன் ஆள் வச்சு அனுப்பி விட்டு அடி வச்சு அடிச்சிட்றான்.
ம்.
ஆமாம், அப்புறம் ஏன் இன்னும் நீ அடி வாங்காமல் இருக்க அப்படின்லாம் கேட்டுறாரு. நம்ம அப்பப்போ தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம போய் மாவு வாங்குற கடையில் மாவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் விஜய் ரசிகன் அவன் நம்ம வீடியோ பார்த்துவிட்டு மாவில் உப்பு அள்ளி போட்டு கொடுக்குறான்.
ம். ம்.
ஆமாம், நம்ம வீட்டில் நம்ம பொண்டாட்டி வந்து உப்புக்குள்ள ஏன்னா அங்கே வீட்டில் இல்லை உப்பு அதிகமாக இருக்குங்கிறா. அப்போ தான் தெரியுது கம்யூனிட்டி போய் உப்பு போட்டு கொடுத்துருக்கான்னு. ஒரு விஜய் ரசிகன் இவ்வளவு கேவலமாக இருப்பான்னு நான் எதிர்பார்க்கலங்கிற இடத்துல.
ம்.
அதாவது இந்த ரேஞ்சு தான் எதிர்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால வந்து பாலா வந்து kpy bala அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதாவது அவன் அவன் பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கான். வேடிக்கை பார்த்துட்டு கோத்ரூ பண்ணிட்டு போகிறத விட்டு விட்டு இன்னைக்கு ஊரே பேசுகிற அளவுக்கு அவன் என்னமோ இது இந்தியாவோட ரகசியத்தை அணு விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சி அவன் உளவுத்துறைக்கு சொல்லி அங்கே பெரிய ஒரு நாட்டோட இதே போயிருச்சுங்க. இது மாதிரியும் தேச துரோகி அளவுக்கு.
ம்.
இங்கே ஒவ்வொருத்தனும் தேச துரோகியாக இருந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட முதல் முக்கிய தேச துரோகியே எல்லாருக்கும் தெரியும். ஓட்டு போட்டு உட்கார வச்சுருக்கோம். எவ்வளோ தூரத்துக்கு உட்கார வச்சுருக்கோம் நமக்கு தெரியும். ஆமாம், ஆனால் நான் நாமத்தை போட்டுக்கிட்டு பேசுகிறது நமக்கு தப்பாக போயிடும். ஆமாம், என்ன பண்ணுறது?
மிக்க நன்றி.
நன்றியே சொல்லக்கூடாது. வணக்கம்.